ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை கேகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் கலெக்ஷன் சேரீஸ் நிறைய வந்திருக்கு. எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு, பார்டர் இல்லாத சில்க் சேரீ தான் இது. வந்து முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 436 ரூபாலேருந்து சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த சாஃப்ட் சில்க் எல்லாமே இப்போ ஹேங்கர் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லா சில்க் சேரீயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தி கலரும் உங்களுக்கு சேரீயோட பாட்டம் கலர் காம்பினேஷன் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாம் பார்த்திங்கன்னா 436 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெகந்தி க்ரீன், பெப்சி ப்ளூ. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட்டு கனகாம்பர பிங்க்கில் ப்ளூ கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. ராமர் ப்ளூவில் 468 இந்த சேரீயோட ரேட்டு. இது யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க. பார்டர் இல்லாத சேரீ 654, டிஸ்கவுண்ட் போக 436 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அங்கங்கே ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த ஆனியன் பிங்க்கு வித்து பட்ரோஸ் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. நல்லா அழகாக இருந்தது இந்த சேரீ எல்லாமே. இது வந்து ப்ளூரசன் க்ரீனில் லைட் பிங்க்கில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளூரசன் க்ரீன் சேரீ ரேட் வந்து 483. இதில் லைட் க்ரீன் வித்து டார்க் க்ரீனில் முந்தி டிசைன் வந்திருக்கு. 436 தான் இந்த சில்க் சேரீயோட ரேட்டு. அதில் ஐவரி கலரில் வந்து பார்த்திங்கன்னா முந்தி டிசைன் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த இதே மெரூனில் தான் ப்ளவுஸும் வரும். மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும்லாம் பார்த்தீங்கன்னா கீழேயும் இதே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயும் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனில் முந்தி டிசைன் வந்து மஸ்டர்ட் கலர் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த லைட்டு க்ரீன் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 436 தான். நல்ல ஒரு ஆஷ் கலரில் டார்க் ப்ளூவில் முந்தி டிசைன் வந்திருக்கு. 436. அதிலே பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு வித் லைட் பர்பிளில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 436. இந்த செக்ஷனில் இருக்க சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கலந்து கொடுத்துருந்தாங்க. 756 இந்த சேரீ ரேட்டு. இதில் உங்களுக்கு டிஷ்யூ வேறு இருக்குது. டிஷ்யூ சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு வேறு கொடுத்துருந்தாங்க. 720. இது வந்து இந்த சேரீயோட பாட்டத்தில் நல்ல ஒரு மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்டில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக வந்திருந்தது. 786 இந்த சேரீ ரேட்டு.
அதில் இந்த லைட்டு பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பின்னி சில்கில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. 1180. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே விஐபி சாரீஸ் கலெக்ஷன் தான். இதோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் ஆரஞ்சு கலர் சேரீயோட ரேட் வந்து 619. இதில் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒர்க் வச்ச ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க. Light green, light orange, light pink, light purple, ash கலரில் கலர்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கலருமே நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆஷ் கலர் சேரீ சூப்பராக இருப்பாங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாமே நல்லா டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஒரு பெல்ட் மாதிரி உங்களுக்கு இந்த ஒர்க்கு வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில் தான் இந்த விஐபி சாரீஸ் கலெக்ஷன் இருந்தது. இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆஷ் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூனில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக இருக்கும் இந்த சேரீக்கு ப்ளவுஸ் போட்டால். இந்த லைட் பிங்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரெஷ் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில் விஐபி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு பிளைன் சேரீயும் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயில் வந்து அந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கலர் வந்து ஒரே கலர் தான் சேரீக்கு வரும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. இந்த மெட்டீரியல் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 419 ரேட்டு, 449 ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இதுலேயே கலர்லாம் பார்த்திங்கன்னா லைட் கலர் டார்க் கலர் கலந்தான் இருந்தது. இந்த லைட் பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல் தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து டார்க் மெரூனில் வந்திருக்கு டிசைன் ப்ளவுஸு.
இது வந்து சிஃபான் ப்ரோசஸ் சேரீ மாதிரி இருந்தது. ப்ளவுஸ் அதே பிங்க்லேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. 456. இந்த டார்க் குங்கும ரேட்டில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 458. நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.